சட்டமன்றத்தில் சட்டமன்ற பேரவை விதி எழுபத்தி ரெண்டின் கீழ் அமைச்சரவையின் மீது நம்பிக்கை இன்மையை தெரிவிக்கும் தீர்மானம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நாங்கள் கொண்டு வந்தோம் அது குறித்து அவையில் பேசுவதற்கு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் மறுத்துவிட்டார்கள் அதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம் இதில் குறிப்பிட்டது முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்கும் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை மீது கீழே கையெழுத்திட்டுள்ள கையெழுத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் கீழ்காணும் காரணங்களுக்காக நம்பிக்கை இழந்துவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவே தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி எழுபத்தி ரெண்டின் கீழ் அமைச்சரவின் மீது நம்பிக்கையின்மை தெரிவிக்கும் தீர்மானத்தை இன்றே பதினாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொண்டு வர அனுமதி அளிக்குமாறு மாண்பு பேரவைத் தலைவர் அவரிடத்தில் அவருடைய அறையிலே நாங்கள் கடிதம் கொடுத்தோம் அதில் மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே நேரு அவரது மகன் மற்றும் சகோதரர் ஆகியோருக்கு சொந்தமான சென்னை கோவை திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள இடங்களில் மற்றும் இல்லங்களில் அலுவலகங்களில் ஆகியவற்றில் ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதுடன் சோதனைக்கு பின்பு மேல் விசாரணை நடத்தி பதினொன்று நாலு இரண்டாயிரத்தி அன்று விளக்கமான செய்திக்குறிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது அடுத்தது மாண்புமிகு வன மற்றும் காவல்துறை அமைச்சர் திரு கே ஒன்மடி அமைச்சராக பதவியேற்கும் பொழுது அளித்த உறுதிமொழியை மீறி இந்து மதத்தை மற்றும் இந்து மதத்தை பற்றியும் பெண்களை பற்றியும் அவர் ஒரு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டது அவரது பேசியதால் அமைச்சர் பதவி ஏற்கும் பொழுது அவர் ஏற்ற உறுதிமொழியை மீறிய செயலாகும் அடுத்தது மின்சாரம் மாணவ மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயுதத்துறை அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள் துறையான டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் கடைகள் தனியார் மதுபான ஆலைகள் மதுவாக மத்திய அமலாக்கத்துறை ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சோதனை நடத்தினார்கள் முதற்கட்டமாக சுமார் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறையீடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை செய்தி வெளியிடப்பட்டுள்ளன எனவே மேற்காணும் காரணங்களுக்காக திரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் செயல்படும் அமைச்சரின் மீது நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டவர நாங்கள் கடிதம் கொடுத்து இது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் அனுமதி கொடுத்தோம் அனுமதி மறுக்கப்பட்டது என்பதை நேரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இது ஒரு முக்கியமான பிரச்சனை நீங்க கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க இதற்கு முன்பு அவையில் இப்படி அரசின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் வருகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு எடுத்திருக்கிறாங்க

இப்படி கடந்த காலத்தில் இப்படி அரசின் மீது நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அதை அப்பொழுது இருந்த சட்டப்பேரவை தலைவர்கள் அனுமதி கொடுத்து சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட்டுகின்றது அதைத்தான் மேற்கோடு காட்டி நாங்கள் பேசினோம் எங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுத்த காரணத்தினாலே நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம் முன்பு கூட சபாநாயகர் மீதான அதுதாங்க அவையில் தான் சொல்ல வேணும் நாங்க வந்து செய்தித்தாளிலையும் ஊடகத்திலேயும் அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கின்றது மக்களத்தில் ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கின்றது அமலாக்கத்துறை பல்வேறு துறைகளிலே சோதனை சோதனை அடிப்படையிலே செய்தியில் வெளியிடுகின்றன இந்த துறையில் இவ்வளவு கோடிக்கு முறைகேடு நடந்திருக்கு இந்த துறையில் இருக்கிற அமைச்சர் உறவினர்கள் அவருடைய இல்லத்துல அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்று வெளியிடப்படுகிறது அது மட்டுமல்ல ஒரு அமைச்சர் இந்து மதத்தை புண்படுத்துகின்ற விதமாகவும் பெண்களை இழிவுபடுத்துகின்ற விதமாகவும் பேசியிருக்கிறார் இதையெல்லாம் முக்கிய பிரச்சனையா இந்த ஆட்சிக்கு தெரியல இதையெல்லாம் விவாதிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் அவையிலே இந்த விதி எண் எழுபத்தி ரெண்டின் கீழ் கொண்டு வந்தோம் அது அனுமதி கொடுக்க வருத்த காரணத்தால் இதெல்லாம் ஒரு முக்கிய பிரச்சனை இந்த பத்திரிகையிலும் என்ன என்று விளக்கமாக இந்த அரசு தான் விளக்க வேண்டும் கடமை பிரதான எதிர்ச்சி சென்ற முறையில் நாட்டில் எழுதுகின்ற பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு வரும் இதுல இந்த அரசு என்னென்ன இப்படி அமலாக்கத்துறை மூலமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை விளக்க அரசுடைய கடமை அதை விட்டுட்டு நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்த இந்த மூன்று கோரிக்கையும் நிராகரித்து பேசுவதற்கு அனுமதி கொடுக்காம எங்களை கொடுக்கல அதனால நாங்கள் வேற வழி இல்லை நாங்கள் வெளிநடப்பு செய்யறோம் அது என்னைக்கு பரிசீலனை வர போகுது இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது பரிசீலனை கொண்டு போயிருவாங்க ஏன் இதே அரசாங்கம் அண்ணா அதிமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது எத்தனை முறை ஜீரோ அவர்ல பிரச்சனை எழுப்பினாங்க நாங்க அனுமதி கொடுத்தோம் இது முக்கிய பிரச்சனைங்க ஒரு அமைச்சருடைய வீடு அமைச்சருடைய மகன் வீடு அவருடைய அலுவலகங்கள் உறவினர்களுடைய அலுவலகங்கள்ல இன்றைய தினம் அமலாக்கத்துறை இன்றைக்கு சோதனை நடத்தி அந்த சோதனையில பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக ஊடகத்திலும் பத்திரிகையிலும் செய்தி வெளியாகி உள்ளன இதெல்லாம் ஏன் விசாரிக்க முடியாத என்ன பண்றது ஏன் பயப்படுறீங்க இதை தெளிவுபடுத்த வேண்டியது அரசுடைய கடமை இல்லவா அதாவது பொன்முடி அவர்கள் ஒரு பொது மேடையில் ஒரு பெண்களை இழிவுப்படுத்தி பேசலாமா ஒரு மதத்தை குறிப்பிட்டு பேசலாமா இதெல்லாம் ஒரு உயர்ந்த பதவி இருக்கின்றவர்கள் அது படித்தவர் பேராசிரியர் ஒன்றும் தெரியாதவர்கள் தெரிஞ்சுதான் பேசுறார் வேண்டுமென்ற திட்டமிட்டு பெண்களை இழிவுபடுத்துவது மதத்தை கொச்சப்படுத்தி பேசுவது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அது எந்த மதமாக இருந்தாலும் சரி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மதம் சமமாக கருதக்கூடிய கட்சி திமுக கட்சி எந்த ஒரு மதத்தை சிறந்த மனமும் புண்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் அந்த ஆட்சியில் இடம்பெற்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்படி ஒரு தவறான செயலில் ஈடுபடுவது காரணமாகத்தான் இதையெல்லாம் அவையிலே விவாதிக்க வேண்டும் என்றுதான் நான் பிரச்சனை ஒரு கூட்டணியா கூட்டணியா இதெல்லாம் தெரியும் கட்சி கட்சி அந்த வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் நான் ஏற்கனவே சொன்னேன் சிதறுகின்ற வாக்குகள் ஒன்றாக சேர்த்து எதிர்களை வீழ்த்த வேண்டும் அப்படி இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்றங்களை கட்சி வீழ்த்த வேண்டும் இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்து உள்ள கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைத்து நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம் அந்த முயற்சி முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கின்றன இன்னும் பல கட்சிகள் வரும் இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்கின்றன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்திருக்கின்றன எங்களுடைய கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் விரைவில் சேர இருக்கின்றது எல்லாம் இப்படி வெளியில பேச முடியுமா சிலதான் பேச முடியும் சிலதெல்லாம் பேச முடியாது திமுக பாஜக கூட்டணியை வந்து திமுக கூட்டணி விமர்சிக்கிறாங்க சந்திரபாத கூட்டணி அதாவது பாஜக கூட்டணி இல்லைன்னு சொன்னவங்க வந்து அதை ஒரு விமர்சனம் எங்க எங்க கட்சி நாங்க யார் வேணாலும் கூட்டணி வைப்போம் இவங்களுக்கு ஏங்க எரிச்சல் போடுறாங்க ஏங்க பயம் இன்னைக்கு பயம் வந்துட்டது அண்ணா அதிமுகங்கிறது ஒரு பிரதான கட்சி இன்னைக்கு தமிழகத்தில் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி ஐம்பது பொன் விழா கண்ட கட்சி எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் அந்த எண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கோம் அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது உங்களுக்கு என்ன எரிச்சல் படுறீங்க நாங்க யாரோட கூட்டணி வைப்போம் அது எங்களுடைய இஷ்டம் நீ இவரோட கூட்டணி வச்சா வர மாட்டேங்க அவரோட கூட்டணி வச்ச மாட்டேன் நீங்க சொல்ல

அத்தனை ஊடகங்களும் பத்திரிகைகளும் மனசாட்சியுள்ள மனிதர்கள் அத்தனை பேரும் எண்ணி பார்க்க வேண்டியது பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக இந்த பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது அப்பொழுது திமுக இந்த மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை எழுந்திருக்காது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் இதை கொண்டாடுகிற ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது வேறொரு மீது பழி சுமத்துவதற்காக இன்றைய நேற்றைய தினம் இந்த நூத்தி பத்து வீதிகளை மாநில சுயாட்சி பற்றி இன்றைக்கு வெளியிட்டு நல்லா சிந்திச்சு பாருங்க இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினோரு மாநிலத்திலும் இவருடைய ஆட்சி மத்தியிலையும் திமுக அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் கூட்டாட்சி அந்த காலகட்டத்திலேயாவது கொண்டு வந்து மாநில சுயாட்சி நிறைவேற்றிக்கலாம் ஏன் நிறைவேற்றலாம் அதுதான் எங்களுடைய கருத்து எங்களுடைய ஆதங்கம்லாம் அதுதான் ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனையை நிறைவேற்றிக்கலாம் அதை தவிர விட்டுட்டீங்களே இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் அந்த தேர்தல் வருவதற்கு நாடகத்தை திராவிட கழக அரசு மீது மக்கள் கொந்தளிப்போ இருக்கிறாங்க மிகப்பெரிய வெறுப்போடு இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்ற வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் பொருமக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க அதை மடைமாற்றுவதற்காக அதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு மாநில சுயாட்சி என்ற ஒரு நாடகத்தை நேற்று தினம் அரங்கேற்றிருக்கின்றார் உண்மையிலேயே இவருக்கு மனசாட்சி இருந்தா மத்தியில் ஆட்சி அதிகம் இருக்கும் போது ஏன் நீங்க நிறைவேற்றல ரகுபதி நேற்று பேசுறாரு அக்கறை நீ மத்திய மந்திரியா இருந்தீங்கள ரகுபதி அவர்களே மத்திய மந்திரியா இருந்தீங்கள வேட்டி மாத்தி கட்டிட்டு போனாலும் பரவாயில்ல அதை பத்தி நாங்க கவலைப்படல நீ எந்த கட்சிக்கு வேணாலும் போவா ஏன்னா திமுகாய் என்ற இரவுகள் வராமல் தொண்டர்கள் உழைத்து ரத்தத்தை வீர சிந்தி அவரை எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆகினது அமுக நாட்டிற்கு அடையாளம் ரகுபதி அவர்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது அண்ணா திமுக தான் கட்சி தான் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினரோடு அமைச்சரை அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றவர் திரு ரகுபதி அவர் அதையெல்லாம் மறந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக அடிமையா போய் அடிமை வேலை செஞ்சிருக்காரு ஏன் நீ மந்திரியா இருக்கும்போது போது மாநில சுயாட்சி உங்களுக்கு தெரியலையா இப்பதான் அண்ணா திமுக அக்கறை இல்லையா எப்படி கண்டுபிடிச்சிட்ட பச்சோந்தி இப்படி எல்லாம் நாட்டுல எப்படி மக்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல அது மட்டும் இல்ல இந்தியா கூட்டணி அமைச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் போது இந்தியா கூட்டணி குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் கூட மாநில சுயாட்சி இடம்பெறல அப்ப இடம்பெற்றுக்கலாம் ஒரு இந்தியா கூட்டணி என்ற போது ஆட்சிக்கு வந்தா மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்படும் என்று ஏன் நீங்க இதை அஜிதாள கொண்டு வரல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல வரப்புரை ஆட்டினீங்கள்ல அப்ப எங்கயாவது திரு ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ எங்கேயாவது மாநில சேட்சி பத்தி பேசினாரா இல்லையே எல்லாம் சுய லாபத்திற்காக மத்தியில ஆட்சி அதிகாரம் கிடைக்க வேணும் அது தன் குடும்பத்திற்கு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவள் மத்தியில ஆட்சி அதிகாரத்துக்கு வருவனோ அதுதான் அவருடைய நிலைப்பாட ஒழிய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம் திமுக கட்சி கூட்டணி அரசு சொல்லவே இல்லை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ வித்தியெல்லாம் காட்டுறீங்க தயவு செய்து இந்த வித்தியெல்லாம் விட்டுருங்க அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்க

விஞ்ஞான மூளை எல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்க வேலையில விட்டுருங்க அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி ஒரு இன்னைக்கு கோவை திருப்பூர் மாவட்டத்தில் கோவை மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் விசைத்தறி தொழில் நிறைந்த பகுதி அதுவும் அந்த றி நிறைந்த பகுதியில் கடந்த ஒரு மாத காலமாக இந்த தொழில் செய்கின்றவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுகின்றார்கள் இருக்கின்ற அந்த நெசவாளர்களுக்கு கூலி உயர்வு கேட்டு இன்றைக்கு அவர்கள் அரசுடைய கவனத்திற்கொண்டது ஒரு மாத காலமாகுது கடந்த நான்கு நாட்களாக விசத்தறி நெசவு தொழிலாள கூலி உயர்வு வேண்டும் என்று தொடர்ந்து உண்ணாவிரத போட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க இந்த அரசு அவளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவருடைய கோரிக்கை நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் ஏன்னா இது பல லட்ச தொழிலாளருடைய வாழ்வாதாரம் ஏன்னா வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டால் இடைக்கு அந்த தொழிலாளருக்கு வருமானம் இல்லாமல் போயிடும் அதனால இந்த அரசு தனி அக்கறை செலுத்தி அந்த விசைத்தறி உரிமையாளர்கள் அந்த கூலிக்கு நெய்கின்ற அந்த விசைத்தறி உரிமையாளர்களை அழைத்து அந்த கூலி வீரர்கள் ஒரு முடிவை கொண்டு வந்து அவர்களுக்கு கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு முயற்சிக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்